Jai Varahi. என் அன்பு குழந்தையே, நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்பதற்காக நிறைய புதிய புதிய விஷயங்களை உன் வாழ்க்கையில் நீ சேர்த்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் எதுவுமே இன்று வரை உனக்கு நல்ல பலனை அளிக்கவில்லை. ஏதோ ஒரு குறையையும் ஏதோ ஒரு மன திருப்தியும் இல்லாமல் ஆக்கிக்கொண்டே இருக்கிறது. என்ன செய்வது என்று தெரியாமல் எல்லா திசையில் இருக்கும் தெய்வத்தையும் வணங்கி இப்பொழுது எங்குத்தான் செல்வது என்று தெரியாமல் என்னை நாடி வந்துவிட்டாய். என்னுடைய தங்கமே, என்னுடைய அழகான உறவே, நீ எப்படிப்பட்ட குழந்தை என்பது எனக்கு தெரியும். உனக்கு என்ன வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும். எப்பொழுது உனக்கு எதை தர வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும். புரிகிறதா? நீ எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். எது உனக்கு சந்தோஷம் தருமோ அது நிச்சயமாகவே உன்னை வந்து சேரும். காலம் முழுவதும் உன்னிடம் நிலைத்து இருக்கும். கவலைகளை நினைத்து பயப்படாமல் சந்தோஷம் வரப்போகிறது என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு நிம்மதியாக இருங்கள். உன்னுடைய முகத்தில் சிரிப்பை பார்க்கத்தான் இங்கு நான் ஆவலாக இருக்கிறேன். நான் உன்னுடைய தாய். உன்னுடைய சிரிப்பு எப்பொழுதுமே உன்னுடன் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு பல விஷயங்களை உன் வாழ்க்கையிலிருந்து நான் எடுத்து விட்டேன். தேவையில்லாத விஷயங்களை உன் வாழ்க்கையிலிருந்து எடுத்து விட்டேன். சந்தோஷங்களை நிரப்பி உன்னிடம் அனுப்பி வைக்கப் போகிறேன். இனியும் கவலைப்படாதே. நிச்சயமாக இனி வரப்போகும் நாட்கள் அனைத்தும் உனக்கு பொன்னான நாளாக அமையும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.